ஆம்பூர் பிரியாணிக்கும் வாணியம்பாடி பிரியாணிக்கும் ஒரு மைன்யூட் டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதை ஒரு பிரியாணி லவரால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஆம்பூர் பிரியாணியில மிளகாத்தூள் தயிரோடைய டாமினன்ஸ் அதிகமா இருக்கும். வாணியம்பாடி பிரியாணியில பச்சை மிளகாய் புதினாவுடைய டாமினன்ஸ் அதிகமா இருக்கும். இன்னைக்கு நான் செய்ய போறது ஆம்பூருக்கு மிக அருகில் இருக்கிற ட்ரெண்டிங்கான வாணியம்பாடி சிக்கன் பிரியாணி. ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: சிக்கன், சீரக சம்பா, புதினா, வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, தயிர், தக்காளி, பச்சை மிளகாய், காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சள் தூள், எலுமிச்சை பழம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, விரிஞ்சி இலை, உப்பு, கடலை எண்ணெய், தண்ணி. இதோடைய அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சு கடலை எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துருக்கிற மசாலா ஐட்டங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், விரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நீல வாக்கில் நறுக்கியிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகணும், அது வரைக்கும் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இந்த வாணியம்பாடி பிரியாணிக்கு ஆனியன் வந்து இந்த மாதிரி லைட் ப்ரௌனாக இருக்கணும், ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதோடைய பச்சை வாசனை போகட்டும். அப்படியே இது கூடவே பச்சை மிளகாவை லைட்டாக கீறி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இதோடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு எப்பவுமே கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வேக விடுங்க. நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் எண்ணெயில நல்லா வதங்கி இந்த மாதிரி ஸ்மூத்தாக வந்துருச்சு. இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப்பாக எடுத்துருக்கிற புதினா கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கலந்து விடுங்க. இது பார்க்கறதுக்கு நிறைய சேர்த்துருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் எண்ணெயில் வதக்கும் போது நல்லா சுருண்டு வந்துடும். கரெக்டாக இருக்கும் இந்த பிரியாணிக்கான அளவு. இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த புதினா கொத்தமல்லி ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் வதக்கும் போது இந்த மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற மிளகாய் தூள் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம் இதில். இது நல்லா எண்ணெயிலே கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்திருக்கிற கெட்டியான கேர்டை இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் ஒன்று போல் நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எல்லாம் நல்லா ஒன்று போல் கலந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற ½ kg சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மசாலாவோட கலந்து விடுங்க. இந்த சிக்கனோட சேர்ந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவிலேயே சிக்கன் ஒரு 3/4 பங்கு வேகணும். இந்த டைம்ல நம்ம எடுத்திருக்கிற சீரக சம்பா அரிசியை ஒரு 2லேருந்து 3 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இப்படி பண்றதுனால பிரியாணி நல்லா பொல பொலன்னு வரும். பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் ஒரு 3/4 பங்கு வெந்துருச்சு. இப்போ தேர்ட் ஸ்டெப்பா நம்ம சூடு பண்ணி வச்சிருக்கிற அளந்த தண்ணியை இதுல சேர்த்துக்க போறேன். ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி சூடு பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பிரியாணிக்கு உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போதான் அரிசிலாம் சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நம்ம சேர்த்த அளவு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா போயிட்டு நீங்க அரிசியை வடிகட்டி எடுத்துட்டு வாங்க. முன்னாடியே வடிச்சு வச்சிட்டிங்கன்னா அரிசிலாம் உடஞ்சிடும். எப்பயுமே அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கும்போது மூடி கொதிக்க வைங்க. நம்ம திறந்து வச்சிருந்தோம்னா ஆவி ஆயிட்டு தண்ணியோடைய அளவு கம்மியாயிடும். எப்பவுமே மூடி வச்சுட்டு கொதிக்க வைங்க. அரிசியெல்லாம் நல்லா வடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. இதை அப்படியே மூடி கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். நாம் சேர்த்த அரிசி தண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி இந்த அளவுக்கு வந்ததும் இது ஒரு 3/4 பங்கு வெந்திருக்கு அரிசி. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபோர்த்து ஸ்டெப்பாக தம் வச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு இரும்பு தோசைக்கல்லை வச்சுருக்கேன் கீழே, அதுக்கு மேலே பிரியாணி பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதை மூடிடலாம். மூடி மேலே ஒரு வெயிட்டான பாத்திரத்தை வச்சுடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே நல்லா வேகட்டும். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. வாங்க பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல கம கமன் வாசனையோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரைஸ் எல்லாம் நல்லா செப்பரேட் செப்பரேட்டாக வந்திருக்கு.
ட்ரெண்டிங்கான Vaniyambadi style chicken biryani ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.